Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட astrologer sathyaseelan அவர்கள் இருக்காரு. வாஸ்து முறைப்படி வீடு கட்டல அப்படின்னா பெண்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்றத பத்தி தொடர்ந்து அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. வணக்கம்.
தொடர்ந்து நிறைய பதிகங்கள், பயனுள்ள தகவல்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆஹ் பொதுவா நிறைய பேர் வந்து லைஃப் நல்லா ஸ்மூத்தா போயிட்டு இருக்கும், ஆஹ் ஒரு நல்ல வேலை கிடைக்கும், கல்யாணம் பண்ணுவாங்க, ஒரு சொந்த வீடு வாங்குவாங்க. ஒரு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் திடீர்னு அவங்க லைஃப்ல வந்து நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கும், படிப்படியா டவுன் ஆயிட்டே வருவாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு யோசிக்கும் போது பெருசா அவங்களுக்கு எதுவும் தெரியாது. ஒருவேளை வாஸ்து காரணம் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதுல என்ன மாதிரியான தவறுகள் பண்ணதுனால அவங்களுக்கு இந்த மாதிரியான விளைவுகள் நடந்திருக்கும்?
பொதுவா மனித வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாவே அது அதிக பற்றுடையது. ஓகேங்களா? மனித வாழ்க்கையில பற்றை அறுத்தவர்களை தான் நாம மகான்களாக சொல்கிறோம். ஏன்னா உடம்பு பற்று இருக்கின்ற வரை பொருள் பற்று இருக்கும். அந்த பொருள் பற்றோடு வருவதுதான் வீடும். சரிங்களா? அப்போ இந்த பற்று அப்படின்ற ஒரு கிரகத்தை குறிக்கிறது. ஆசை அப்படின்ற கிரகத்தை நமக்கு தூண்டுவிக்கக்கூடிய கிரகமாகவே வருபவர் யார் என்றால் சுக்கிரன் தான். இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா வீடு, திருமணம், நகை, பொன், பொருள், வைரம், இப்போ ஒரு பணத்துல இருக்கக்கூடிய உச்சபட்ச வாழ்க்கையை தருபவரே யார் என்றால் இந்த சுக்கிர பரமாத்மா மட்டும்தான். இப்போ எட்டு திக்கு அதிபர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதுல இந்த ஒன்பது நவகிரகங்களும் எட்டு திக்குல என்ன பண்ணுதுன்னா ஆளுமை செய்கிறதுமா. அதுல சுக்கிரனுக்கு உடைய இடமாக இருக்கிறது எது அப்படின்னா தென்கிழக்கு என்று சொல்லக்கூடிய அக்னி மூலை தான் சுக்கிரனுக்கு உரிய இடம். இப்போ மகாலட்சுமியை நாம வந்து பாத்தீங்கன்னா சுத்தமான வடிவுடைய நீரின் அம்சமாக கருதுகிறோம். தேங்கிய நீரை வந்து சுக்கிரன் நீச்சமுடைய நீராக கருதுகிறோம். ஏன்னா சுக்கிரனை தான் நம்ம வந்து சிரஞ்சீவின்னு சொல்றோம். சிரஞ்சீவினா என்னன்னா எப்பேற்பட்ட நோயையும் ஆயுள் தோஷத்தையும் நீக்குபவர் யாரு? சுக்கிரன் தான். அதே போல எப்பேற்பட்ட நோயையும் சுக்கிரனால தீர்க்க முடியலன்னா அங்க யாரு என்ன ஆகியிருக்கிறாங்கன்னா சுக்கிரன் நீச்சமாகி இருக்கிறாருன்றது அர்த்தம். அப்போ ஒரு வீட்டுல எந்த அமைப்பு இருந்தா அந்த வீட்டுல வந்து சுக்கிரன் நீச்சமாகி இருக்கும் அப்படின்னா வீட்டுல தென்கிழக்கு பகுதியில ஒரு சில தவறுகள் செய்யக்கூடாது. அது என்ன அப்படின்னா நீச்ச சுக்கிரன் என்பது கழிவு நீர் அப்படின்னு அர்த்தம். அப்ப கழிவு நீர் தொட்டி என்ற செப்டிக் டேங்கோ கழிவறையோ கண்டிப்பா என்ன பண்ணக்கூடாதுன்னா தென்கிழக்கு பகுதியில் அமைய கூடாது. ஒருவேளை அவ்வாறு அமைந்தால் அந்த வீட்டில் சுக்கிரன் என்ன ஆயிடுவாரு? நீச்சம் ஆயிடுவாரு. அப்போ சுக்கிரனுடைய மனித ரூபமாக அந்த வீட்டுல யார் இருப்பாங்கன்னா அந்த வீட்டுடைய தலைவி தான், அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெண் தான். அப்ப என்னன்னா அந்த நீச்ச சுக்கிரன் அப்படின்றது பலகீனம் அடைந்த சுக்கிரன் இல்லையா? அப்ப பலகீனம் அடைந்த தேகத்தோடு, பலகீனமான வார்த்தைகளோடு, பலகீனமான உடல் தோற்றத்தினுடைய வெளிப்பாடுடைய விரக்திகளோடு அந்த பெண் வந்து காட்சியளிப்பாங்க. அப்ப என்னன்னா தென்கிழக்கு நல்லா இருந்துச்சுன்னா அந்த வீட்டுல உள்ள பெண்ணும் நல்லா இருப்பாங்க. அதனால மகாலட்சுமி தோற்றத்துல காட்சி கொடுப்பாங்க. சுக்கிரன் வந்து அந்த தென்கிழக்கு தவறாயிடுச்சுன்னா அங்க சுக்கிரன் நீச்சமாயிடுவார் இல்லையா? அப்ப அந்த இடத்துல என்ன ஆகும்னா அலட்சுமி தோற்றம், மகாலட்சுமி தோற்றம் தென்கிழக்கு நல்லா இருந்ததுன்னா, அலட்சுமி அப்படின்றது தென்கிழக்கு கெட்டு போயிருந்ததுன்னா, அப்ப அந்த தென்கிழக்குல கழிவறையும் கழிவுநீர் தொட்டியும் போர்வெல் நீர் தொட்டி இந்த மாதிரி இருந்துச்சுனாலே அந்த வீட்டு பெண் அலட்சுமியாகவே காட்சி தருவாள். அப்ப என்னன்னா அந்த வீட்டு பெண்ணுக்கு வந்து சரியான உடை அணிவதற்கு நேரம் பத்தாது, ஏன்னா நோயாளியாக இருப்பாள் இல்லையா? அதே போல தன்னை அழகுபடுத்தி கொள்ள விரும்ப மாட்டாள். குடும்ப உறவுகளோடு பற்றோட இருக்க மாட்டாங்க. இப்ப கணவன் கிட்ட ஒரு விரக்தி இருக்கும், குழந்தைகள் கிட்ட ஒரு விரக்தி இருக்கும், ஆனா வழிபாடு மட்டும் அதிகமா இருக்கும். எப்படி இருக்கும்? வழிபாடு மட்டும் அதிகமா இருந்து உறவுகளோடு எந்த விதத்திலையுமே வந்து இணக்கமாக செல்லக்கூடிய மனநிலையை அந்த பெண்ணுக்கு அது என்ன பண்ணாது, வழங்காது. அப்போ எல்லா இடத்திலும் இருக்கக்கூடிய பற்றை அந்த பெண் குறைப்பதனாலே அதுவே ஒரு மன அழுத்தமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஆகையினால் ஒரு வீடு கட்டுறதுன்றது நமக்கு பெரிய விஷயம் கிடையாது. வீட்டுல தோஷத்தை கொடுக்கிறது அப்படின்றதே கழிவறையும் கழிவுநீர் தொட்டியும் தான். அதை அதற்கு உரிய இடத்துல நம்ம வச்சிட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பா இந்த பாதிப்பு நமக்கு இருக்காது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு நூறு வருட காலகட்டத்துலதான் இந்த தென்கிழக்குல கழிவுநீர் தொட்டி போடலாம், கழிவறை போடலாம்னு நிறைய தவறுகள் பண்றாங்க. இதன் பின் வந்த விளைவுகள் தான் யூட்ரஸ் எடுக்கிறது. ஏன்னா ஒரு பெண்ணுடைய உடம்புல யூட்ரஸ், தைராய்டு அப்படின்றதெல்லாம் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சானா கிடையாது. இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா பெண்களுக்கும் சர்க்கரை வியாதி வந்துருச்சு, பெண்களுக்கும் யூட்ரஸ் பிரச்சனை வந்துருச்சு, முக்கியமா பிரெஸ்ட் கேன்சர்ன்ற ஒரு விஷயமே இப்பதான் உருவாகி இருக்கிறது. இது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம உடம்புல சுரபிகள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அதை அனைத்தையுமே இந்த தென்கிழக்கு பகுதி அழிச்சிடும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்கு கருப்பையில் கருமுட்டை சுரக்கிறது இல்லையா? அதே போல ஒரு பெண்ணுக்கு வந்து மார்பில் பால் சுரக்கிறது, அதே போல தொண்டையில் வந்து தைராய்டினுடைய தன்மை சுரக்கிறது. இந்த சுரபிகளை அனைத்தையுமே இந்த விஷயம் என்ன பண்ணிடும்னா லாக் பண்ணிடும். அப்போ அதற்கு போகக்கூடிய ரத்தமும் அதற்கு போகக்கூடிய சக்திகளும் அந்த பெண்ணுக்கு என்ன பண்ணாது, கிடைக்காததினால மிகப்பெரிய நோயினுடைய தாக்கத்தை அது ஏற்படுத்துகிறது. இது ஒரு சாதாரணமான இயல்பாக நம்ம வாஸ்துல சொன்னாலும் அதை மாற்றுவதற்கு அவர்கள் முயற்சி எடுத்தால் மிக மிக நன்மையாக இருக்கும். அதற்கு நம்ம நிறைய பதிகங்கள் எல்லாம் கொடுத்திருக்கிறோம். அதை அவங்க ஓரளவுக்கு ஃபாலோ பண்ணினாலே நிச்சயமா நல்லா இருக்கும். இதை கவனித்து செயல்பட்டால் வீட்டில் வந்து பெண்ணை நல்லபடியாக நம்ம அமைச்சிட்டோம்னாலே அந்த வீடு வந்து ஓரளவுக்கு சுபத்துவத்திலேயே தான் இருக்கும்.
ஸோ அதே மாதிரி வீட்டுல பெண்கள் வந்து சில பொருட்கள் எல்லாம் வாங்கி வைப்பாங்க.
உம்
ஸோ இதெல்லாம் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் அது மாதிரி நடக்கும்.
ம் ம் ம்
இந்த நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை அப்சர்வ் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு பொருட்கள் வீட்டுல இருந்தாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமா சார்?
ம் ஆஹ் பொதுவா இந்த நீங்க சொல்றீங்க இல்லையா, நெகட்டிவ் எனர்ஜினே சொல்றீங்க இல்லையா, இப்போ ஒரு சாக்கடையை நம்ம நெகட்டிவ் தானே சொல்லுவோம். அப்போ அது எந்த பாசிட்டிவா கொடுக்கிற இடத்துல இருந்து வரக்கூடாது இல்லையா? எந்த இடம் ஆரோக்கியத்தை நமக்கு தந்து கொண்டிருக்கிறதோ அந்த இடத்துலயே போய் ஒரு நெகட்டிவை வைக்கும் பொழுது அது டோட்டல் அவுட் இல்லையா? இப்போ பூமியே அவுட் ஆயிடுச்சுன்னும் போது அந்த இடத்துல வேற எதை வச்சாலும் நம்மளால என்ன பண்ண முடியாது, செயல்படுத்தவே முடியாது. அதனால இந்த பாசிட்டிவா ஒரு வீட்டுக்கு கொடுக்கிற இடம் ரெண்டு, ஒண்ணு வடகிழக்கு பகுதி, இன்னொன்னு தென் கிழக்கு பகுதி. இதுதான் ஒரு வீட்டுல நேர்மறை சக்தியை கொடுக்கிறது. வடகிழக்கு ஆண்களுக்கு கொடுக்குது, தென்கிழக்கு பெண்களுக்கு கொடுக்குது. இந்த ரெண்டு இடத்துலயுமே நம்ம என்ன பண்ணக்கூடாது, இந்த கழிவு தேக்கத்தை வைக்கவே கூடாது. ஒருவேளை இந்த பாசிட்டிவா மாத்தி அதை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, நாங்க ரொம்ப நலிவடைஞ்சிட்டோம், என்ன பண்ணினா அதை எடுத்து சரி பண்ற அளவுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அதுக்கு ஏதாவது ஒரு பொருள் இருக்கிறதா என்றால் அதற்கு பெயர் தான் ஸ்ரீ சக்கரம். ஸ்ரீ சக்கரம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில்ல நீங்க பார்த்திருப்பீங்க, அம்பாள் முன்னாடி ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்திருப்பார். அந்த வெள்ளி ஸ்ரீ சக்கரம் ஒரு கையளவு வாங்கி அதை வந்து நம்ம பூஜை அறையில் வைத்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை நேரத்துல வழிபட்டு வருவது அல்லது அனுதினமும் வழிபட்டு வந்தால் கண்டிப்பா அந்த தென்கிழக்கு பிரச்சனையிலிருந்து ரிலீவ் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதாவது முழு எதிர்மறையாகத்தான் இருப்பாங்க அந்த வீட்டுல உள்ள பெண், அந்த வீட்டுல உள்ள ஆணும் அதற்கு கண்டிப்பா ஒத்துக்க மாட்டார் இந்த பிரச்சனை இருந்தா. இதிலிருந்து வெளியே வருவதற்கு இந்த காஞ்சி காமாட்சி அம்மன் ஆலயமும் அங்கிருந்து நாம வந்து ஸ்ரீ சக்கர பிரசாதத்தை கடையில தான் வாங்கிக்கணும், வெளியில ஸ்ரீ சக்கரம் வாங்கிக்கிறோம். அதை வாங்கி வந்து வீட்டுல வந்து மகாலட்சுமியுடைய போற்றிகளை சொல்லி அர்ச்சனை செய்தால் ஓரளவுக்கு சுக்கிரனுடைய பார்வை நம்ம வீட்டுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதற்கு பிறகு அந்த வீட்டில் உள்ள நபர்கள் எல்லாம் ஓரளவுக்கு இணக்கமாகி மாற்றுவதற்கு முயற்சி செய்வாங்கம்மா.
சரி, இப்ப தென்கிழக்குல வந்து கழிவு நீர் தேங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிங்க. இது எவ்வளவு நாளுக்குள்ள சேஞ்ச் பண்றது அவங்களுக்கு நல்லது?
ம் ஓகேம்மா. பொதுவா இப்ப பதிவுகள் மக்கள் எந்த நேரத்துல பாக்குறாங்கன்றது தெரியல. ஒருத்தர் ஒருத்தர் வந்து பத்து வருஷமா வீடு கட்டியிருக்கலாம், இல்ல இப்பதான் புதுசா வீடு கட்டியிருக்கலாம். என்னை பொறுத்தளவுல ஒரு இளமையில் ஒரு பெண் வீட்டில் இருந்து அந்த பெண்ணுக்கு திருமண வரன் தேர்ந்தெடுப்பதற்குள் கண்டிப்பா என்ன பண்ணணும்னா அதை மாத்திரணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தென்கிழக்கில் கழிவுநீர் தொட்டி இருந்து அந்த வீட்டுல இளமையாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு திருமணம் செய்ய முற்பட்டால் கட்டாயமா அந்த பெண்ணுடைய திருமண வாழ்க்கையில சிக்கலுள்ள குடும்பத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திடும். அதாவது கணவர் இருக்காரு இல்லையா, கணவருடைய குடும்பம் இருக்கு இல்லையா, அது நல்ல குடும்பமாக அமையறதுல பிரச்சனை இருக்கும். மருமகன் வந்து அந்த வீட்டுக்கு சாட்டிஸ்ஃபைடாவே என்ன பண்ண மாட்டாரு, இருக்க மாட்டார். அதனால வந்து பிரிவு மனப்பான்மையிலேயே அந்த வீட்டினுடைய இளம் பெண் வந்து பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஆகையினால திருமணம் ஆகாத இளம் பெண்கள் இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா திருமணம் செய்யணும்னு நீங்க முடிவு எடுத்துட்டீங்கன்னா இமிடியட்டா என்ன பண்ணிடணும்னா அந்த தென்கிழக்க கட்டாயமா சரி பண்ணிடணும். ஜாதகத்துல ஒரு சிலருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் ஆட்டோமேட்டிக்கலி நீச்சமாகி இருப்பார். அப்படி இருந்து தென்கிழக்குல பிரச்சனை இருந்ததுன்னா கண்டிப்பா அது காதல் வயப்படக்கூடிய அளவுக்கு அந்த வீட்டு பெண்மணிகளை கொண்டு போய் நிறுத்திடும். அதனால என்னை பொறுத்தளவுல ஒரு வீட்டுல ஒரு பெண்ணுடைய தெளிவு தான் அந்த குடும்பத்தினுடைய வளர்ச்சி. ஆகையினால பெண் ஆரோக்கியமாக இருந்தாதான் அந்த வீட்டுல ஆண்மகன் ஆரோக்கியமா இருக்க முடியும். ஏன்னா பெண் தான் மகாலட்சுமி கடாட்சம். ஆகையினால உங்க வீட்டுல உறவு வரணும், உங்க வீட்டுல உள்ள உறுப்பினர்கள் எல்லாம் அன்பாக இருக்கணும், உங்க வீட்டுல நல்ல உணவு பரம பரிமாறப்பட்டு நீங்க நல்ல தூக்கத்தை பெறணும், விரக்தி இல்லாத இருக்கிறது தான் குடும்ப வாழ்க்கையினுடைய மிக முக்கியமானது. அந்த குடும்பம் என்ற ஒரு விஷயத்திற்கு எதிர்மறையானது இந்த septic tank. அதனால இதை எடுத்தா மட்டும்தான் குடும்பம் என்ற ஒரு விஷயத்துல நன்மையை பார்க்க முடியுமா.
ரொம்ப சாதாரணமா நினைச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துது அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவா சொன்னீங்க.
கண்டிப்பா
ரொம்ப நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.